ஓர் உள்ளீடற்ற அரைக்கோள ஓட்டின் உள் மற்றும் வெளிப்புற ஆரங்கள் முறையே 3 மீட்டர் மற்றும் 5 மீட்டர் ஆகும். ஓட்டின் மொத்த புறப்பரப்பு மற்றும் வலைப்பரப்பை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்மளுக்கு ஒரு உள்ளீடற்ற உருளை அரைக்கோள ஓட்டினுடைய உள் மற்றும் வெளிப்புற ஆரங்கள் கொடுத்துட்டு ஓட்டினுடைய மொத்த புறப்பரப்பு மற்றும் வலைப்பரப்பு கேட்டிருக்காங்க. இப்போ நம்மளுக்கு உள்ளாரம் வந்து எவ்வளோன்னா 3 மீட்டர் மற்றும் வெளியாரம் எவ்வளவு 5 மீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ தீர்வு, இப்போ உள்ளாரம் வெளியாரம் அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு ஆரங்களை வித்தியாசப்படுத்தணும் அப்படிங்கிறதுனால கேபிட்டல் ஆர் மற்றும் ஸ்மால் ஆர் என்பன முறையே உள்ளீடற்ற அரைக்கோளத்தின் வெளி மற்றும் உள் ஆரங்கள் அப்படின்னு சொல்லிடலாம். வெளி மற்றும் உள் ஆரங்கள் என்க, உள் ஆரங்கள் என்க. நம்மளுக்கு அந்த கொடுத்துருக்க தகவல் படி கேபிட்டல் ஆரோட மதிப்பு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 மீட்டர் மற்றும் ஸ்மால் ஆர் அதாவது உள்ளாரம் எவ்வளவு 3 மீட்டர். இப்போ அதனுடைய வலைப்பரப்பு மற்றும் மொத்த புறப்பரப்பு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ உள்ளீடற்ற அரைக்கோளத்தின் வலைப்பரப்பு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வலைப்பரப்பு, உள்ளீடற்ற அரைக்கோளத்தின் வலைப்பரப்பு ஈக்குவல் டு ஃபார்முலா இருக்குது. என்ன ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 pi into r square plus r square சதுர அலகுகள் அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ 2 இன்டு பையினுடைய மதிப்பு 22/7 இந்த ஆர் ஸ்கொயர் அப்படிங்கிறப்போ கேபிட்டல் ஆரோட வேல்யூ எவ்வளோனா 5, 5 ஸ்கொயர் ப்ளஸ் ஸ்மால் ஆரோட வேல்யூ 3, 3 ஸ்கொயர். இப்போ 22 இன்டு 2 பெருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 44 டிவைட் பை 7 இன்டு ஐயஞ்சு 25 மும்மூணு 9. இப்போ 44 டிவைட் பை 7 இன்டு 25ஐயும் 9ஐயும் கூட்டும்போது ஆன்சர் என்ன வரும் 34. இப்போ இந்த ரெண்டு மதிப்பை என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருக்கிறோம். இப்போ இதை பெருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஆன்சர் 1496 டிவைட் பை 7 அப்படின்னு வரும். இப்போ இதை அடிக்கலாம். ஓர் ஏழு ஏழு, ஈரேழு 14, ஓர் ஏழு ஏழு பேலன்ஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2, மூவேழு 21, மிச்சம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 26இல் 21 போச்சுன்னா பேலன்ஸ் எவ்வளவு 5, 5இல் 7 இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, ஒரு பாயிண்ட் வச்சு 0 சேர்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50, 7 7 49, மிச்சம் எவ்வளவு 1, 0 சேர்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓர் ஏழு ஏழு, 213.71 மீட்டர் ஸ்கொயர் அப்படிங்கிறது அந்த உள்ளீடற்ற அரைக்கோளத்தின் வலைபரப்பு. இப்போ நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா அது இல்லாமல் உள்ளீடற்ற அரைக்கோளத்தின் மொத்த புறப்பரப்பும் கேட்குறாங்க. மொத்த புறப்பரப்பு, இப்போ மொத்த புறப்பரப்பு வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபார்முலா பை இன்ட்டு 3r square plus r square சதுர அலகுகள் அப்படிங்கிறதான் உள்ளீரற்ற அரைக்கோளத்தின் மொத்த புறப்பரப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. இப்போ பையினுடைய மதிப்பு 22/7 இன்டு 3, கேபிட்டல் ஆரோட மதிப்பு 5 ஸ்கொயர் ப்ளஸ் ஸ்மால் ஆரோட மதிப்பு 3 ஸ்கொயர். ஸோ இப்போ 22/7 3 இன்டு 5 ஸ்கொயர் என்ன வந்துடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25 ப்ளஸ் 3 ஸ்கொயர் 9. இப்போ 22/7 இன்டு 3 இன்டு 25 அப்படிங்கிறப்ப பெருக்கணும்னா 75 ப்ளஸ் 9. இப்போ நம்மளுக்கு ஆன்சர். அடுத்து 22/7 இன்டு 75ஐயும் 9ஐயும் கூட்டும்போது வரக்கூடிய ஆன்சர் 84. இப்போ இதை அடிக்கலாம். 4 7 7 12 7 அப்படிங்கிறப்ப என்ன வந்துடும் அப்படின்னா 12 7 84. 22 இன்டு 12 இதை பெருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 264 அப்படிங்கிறத ஆன்சராக வரும் மீட்டர் ஸ்கொயர்.